அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். மனிதர்களுக்காக இக்குர்ஆனில் ஒவ்வொரு முன்மாதிரியையும் தெளிவுபடுத்தியுள்ளோம். மனிதன் அதிகம் தர்க்கம் செய்பவனாக உள்ளான். முன்னோருக்கு ஏற்பட்ட கதி தங்களுக்கு வரவில்லை என்பதும் அல்லது நேரடியாக வேதனை வரவில்லை என்பதுமே நேர்வழி வந்தபோது நம்பி தமது இறைவனிடம் பாவமன்னிப்பு தேட மனிதர்களுக்கு தடையாக இருக்கிறது. நற்செய்தி கூறுபவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவுமே தூதர்களை அனுப்பியுள்ளோம். பொய்யால் உண்மையை அழிப்பதற்காக பொய்யைக் கொண்டு ஏக இறைவனை மறுப்போர் தர்க்கம் செய்கின்றனர். எனது வசனங்களையும் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டதையும் கேலியாக கருதுகின்றனர். அல்லாஹுவின் வசனங்கள் மூலம் அறிவுரை கூறப்பட்டு அதை புறக்கணித்து தான் செய்த வினையை மறந்தவனை விட அநீதி இழைத்தவன் யார்? அவர்களின் உள்ளங்கள் புரிந்து கொள்ளாதவாறு அவற்றின் மீது மூடிகளையும் காதுகளில் செவிட்டுத்தன்மையையும் நாம் ஏற்படுத்தியுள்ளோம். நேர்வழிக்கு அவர்களை நீர் அழைத்தால் அவர்கள் ஒருபோதும் நேர்வழி பெறமாட்டார்கள்.